ஒருமையில் பேசிய பாஜக நிர்வாகி வெளுவெளுன்னு வெளுத்தெடுத்த அருமை தங்கை மதிவதனி சும்மா அந்த நெருப்பாக மாறி நின்றார் அப்படின்னு தான் சொல்லணும். சன் தொலைக்காட்சியினுடைய நேரலை விவாதத்தில் நேற்று அனல் பறந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக நிர்வாகி வந்து வார்த்தையை விட தெரியாம வார்த்தையை விட்டாரு. அவங்க பல நேரங்களில் நேரலையில் அப்படித்தான் பண்றாங்க. நாகரிகமாக உரையாடுவதில்லை, கருத்துக்களை முன்வைப்பதில்லை, தனி மனித தாக்குதலில் ஈடுபடுவார்கள். அந்த மாதிரி தங்கை மதிவதனியை பார்த்து என்ன நினைச்சிருப்பாருன்னா, பாக்குறதுக்கு ஒல்லியா ஒரு பொண்ணு வந்து உட்கார்ந்துருக்குதே, நம்ம கொஞ்சம் போய் மிரட்டோம்னா மிரண்டுறோம், பயந்துரும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. அது நடக்கிறதா? அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அர்ஜுன் சம்பத் போய் நின்னப்பவே அப்படி அப்படி ஒரு அடி கூட கேப் வித்தியாசம் இல்லை. அப்படி பக்கத்துல இருந்து அர்ஜுன் சம்பத் மிரட்டினப்பவே தங்கை மதிவதனி ஒரு ஸ்டெப் கூட பின்னாடி போகாம அப்படியே நின்னு என்ன பின்னாடி போ அப்படின்னு எகிரி அடித்த தங்கை மதிவதனி நேற்று சன் தொலைக்காட்சியில வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறார் பாஜக நிர்வாகியை. என்ன நடந்துச்சு அந்த வீடியோவும் இருக்குது. அந்த வீடியோவையும் சிறிதாக உங்களுக்கு காட்டுகிறேன். அந்த வீடியோவினுடைய ஒரு பகுதியும் காட்டுறேன். முழுமையாக என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாக பேசலாம். ஏன் இந்த பிரச்சனை, எதற்காக இவ்வளவு சண்டை, யாருக்காக சண்டை போட்டுட்டு இருக்கிறோம் நாங்க எல்லாரும், எதற்காக சண்டை போட்டுட்டு இருக்கிறோம்? உங்க பிள்ளைங்க படிப்புக்காக, நம்ம பிள்ளைங்க படிப்புக்காக. என் பிள்ளை, உங்க பிள்ளை, நம்ம பிள்ளைங்களுடைய படிப்பு நாசமாக போகுது. பாஜக ஒரு பெரும் சதி திட்டத்தோடு இறங்கி இருக்கிறது. பேராபத்து தமிழ்நாட்டை சொல்லுகிறது. நம்ம ஒவ்வொருத்தரும் போராட்ட களத்திற்கு வர வேண்டிய காலம் வந்து விட்டது. அதை பத்தி தான் விரிவாக நாம இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். சன் தொலைக்காட்சியில் நடந்தது என்ன, தமிழ்நாட்டை சூழும் பேராபத்து என்ன, விரிவாக பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவினுடைய தொடக்கத்திலே நான் என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த புதிய கல்வி கொள்கை, அது புதிய கல்வி கொள்கை இல்ல, புதிய கல்வி கொள்ளைன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு திட்டம். அந்த திட்டத்தை போட்டு இப்ப நமக்கு தர வேண்டிய பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதியை தராம நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நான் நேற்று அது குறித்து பேசியிருந்தேன். அதை பத்தி கேட்டா தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு, புதிய கல்விக் கொள்கையில் நீங்கள் சேர்ந்தால்தான் நாங்க தருவோங்கிறார். புதிய கல்விக் கொள்கையில நம்ம சேர முடியாதுங்கிறோம். ஏன் சேர முடியாது அப்படின்னா அதுதான் ரொம்ப முக்கியமான காரணங்கள். அதை பத்தி நம்ம பேசுவோம். இப்ப அந்த காரணங்களை சொல்லி விவாதம் நேற்று சன் தொலைக்காட்சியில, எல்லா தொலைக்காட்சிகளிலும் பெருவாரியாக அந்த விவாதம் நடைபெற்றது. சன் தொலைக்காட்சியில் நடந்த விவாதத்துல தங்கை மதிவதனி, தம்பி பிரசன்னா, தமிழன் பிரசன்னா உள்ளிட்டவர்கள் அதில் கலந்து கொள்கிறார்கள். இப்போ இந்த விவாதத்தில் பாஜகவின் சார்பில் புரட்சி கவிதாசன் கலந்து கொள்கிறார். அவர் பேசும்போது என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வார்த்தை விடுறாரு. இதெல்லாம் பேசாம வந்து அப்படின்னு சொல்லி மதிவதனியை நோக்கி மறைமுகமாக தாக்குதல் நடத்துவது போல ஒரு வார்த்தையை விட்ட உடனே மதிவதனி என்ன செய்யறாங்க அப்படின்னா, பிளீஸ் சப்ஜெக்டை பேசுங்க, தனி மனித தாக்கல பேசாதீங்க அப்படின்னு சொன்னா இவர் என்ன பண்றாரு, உரிமையில பேச ஆரம்பிக்கிறார். ஏய் எப்படி, ஏய் ஏய் இவர் என்னமோ ஏய், அப்புறம் ஏமா நீ பேசாத, நீ வா போ அப்படின்னு ஆரம்பித்த உடன் அவ்வளவு நேரம் கருத்தா பேசிய தங்கை மதிவதனி கொதித்தெழுந்து விட்டார். கோபப்பட்டா கூட அவங்க வார்த்தை விடுறது இல்லை எப்பவும் நேரலையில. ஆனா அடிச்சு அடி இருக்குல்ல, அது வேற மாதிரி. நீங்க அதை கொஞ்சம் பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதன் பிறகு தமிழ்நாட்டை சூழும் பேராபத்து நான் சொன்னால அது என்னங்கிறத நீங்க தயவு செய்து கேட்கணும். நமக்கு என்னப்பா என்னத்தையோ பேசுறாரு senthilvel அப்படின்னு போயிடாதீங்க.
இது வந்து திருப்பி நம்ம எல்லாரையும் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசுக்கும் ஹோட்டல்ல போய் டேபிள் துடைக்கிற வேலைக்கு நம்ம சந்ததியை கொண்டு போய் விடுறதுக்கான சதி நடந்துகிட்டு இருக்கு. தயவுசெய்து அதை புரிந்து கொள்ளுங்கள். அதை விரிவா பேசணும். நீங்க முதல்ல மதிவதனுடைய வீடியோவை பாருங்க, அதன் பிறகு நான் விரிவாக பேசுகிறேன்.
பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது.
இந்த ஏஐ மிரட்டல் எல்லாம் ஏற்கனவே எங்க கிட்ட வாங்கிட்டு போயிருப்பாங்கல்ல, போய் பேசி அவங்க உங்களை ஸ்க்ரூ பண்ணி அந்த பொண்ணை போன உடனே ஏஐன்னு சொல்லிடுங்க.
கமலாலயத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. பெரியார் திடல்ல வச்சுக்கோங்க உங்க வாழை, பெரியார் திடல்ல வச்சுக்கோங்க.
அந்த அரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்பட முடியாது. தர்மேந்திர பிரதானுடைய அரட்டல் உருட்டலுக்கே நாங்க பயப்படுறதில்ல.
உங்க வாழை வந்து பெரியார் திடல்ல சுருட்டி வச்சுக்கோங்க.
புரட்சி கவிதாசனுடைய அரட்டலும் உருட்டலும் ஒன்னும் பண்ண முடியாது.
கமலாலயத்தை பத்தி எதுக்கு பேசுறீங்க? உங்களுக்கு கமலாலயத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு?
செய்தி இருந்தா பேசுங்க, இல்லைன்னா பேசுறத உட்காந்து அமைதியா கேளுங்க.
நீங்க அறிவாலயத்துடைய அடிமைனா அறிவாலயத்தை.
பாத்துட்டீங்களா? இதாங்க பிரச்சனை. அதாவது ஒருமையில கூப்பிட்டா கோவம் வரும்ல, ஏய் வா போன்னா இவங்க சொல்லி அனுப்புறது. அதான் தங்கை மதிவதனி கேட்டார், சொல்லி அனுப்புறாங்களா? முதல்லயே போய் அந்த பிள்ளைய மிரட்டிரு, மிரட்டினா பேசாதுன்னு சொல்லி அனுப்புறாங்களான்னு கேட்டாங்க. நீங்க கருத்தை கருத்தா பேசணும், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். இவங்களுக்கு எதிர்கொள்வதற்கு கருத்தும் கிடையாது, என்ன கிடையாது, அதற்கான தரவுகளும் கிடையாது. ஏன்னா நம்ம தரவுகளோட வாதத்தை வைத்துக் கொண்டே வருகிறோம். இப்ப என்ன பிரச்சனை? மும்மொழி கொள்கையை அவன் திணிக்கிறான். மும்மொழி கொள்கை, நீ ஹிந்தியை கட்டாயம் படின்னு அவன் தலையில திணிக்கிறான். ஹிந்தியை நம்ம வேண்டாங்கிறோம். இதுக்கு வந்து 1938ல இருந்து இந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. ஹிந்தி திணிப்பு வருகின்ற பொழுதெல்லாம் தமிழ்நாடு எதிர்க்கிறது. நாம ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறோம். நம்ம நிறைய டேட்டாலாம் வைக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன். மும்மொழி கொள்கையை ஏன்பா ஹிந்தி படிக்கணும்? ரொம்ப சிம்பிள். இல்லைங்க, ஹிந்தி படித்தால் வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு அவன் சொல்றான். அப்படியா, ரைட்டுப்பா, சரி. ஹிந்தி படித்தால் என்ன செய்யலாம்? வளரலாம். மூணு மொழியை கத்துக்கிட்டா வளரலாம். அதாவது ஒண்ணு அவங்களுடைய தாய்மொழி, அடுத்தது ஹிந்தி, அடுத்தது வந்து இங்கிலீஷ். இதுதான் பாஜகவுடைய மெத்தட். சரிப்பா, மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கை தான். தமிழும் ஆங்கிலமும் தான் தமிழ்நாட்டோட நிலைப்பாடு. இந்த மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள் இருக்குல்ல, ஹிந்தி படிக்கலாம், ஹிந்தி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹிந்தியை படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ற மாநிலங்கள் இருக்குல்ல. ஆமா, அது எந்தெந்த மாநிலம்? உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இதெல்லாம் ஹிந்தி படிச்சுக்கலாம். குஜராத், தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா மாநிலத்தையும் எடுத்துக்கங்களேன், இதெல்லாம் ஹிந்தி படிச்சுக்கலாம். ஆமா, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டார்களா? ஆமா, ஏற்றுக்கொண்டார்கள். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டார்களா? ஆமா, ஏற்றுக்கொண்டார்கள். சரி, இப்ப வா, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட பிறகு ஹிந்தியை படித்த பிறகு அந்த ஸ்டேட் என்ன வளர்ந்திருக்கு? என்னடா வளர்ந்திருக்குது? என்னன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. நீ இதை செஞ்சா நீ உருப்பிடுவேன்னு எனக்கு ஒண்ணு சொல்ற. இதை செஞ்சு உருப்பிட்டவன் யாரான்னு காட்டுன்னு காட்டினா, இதை செஞ்சு அவ்வளவு பேரும் வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்துட்டு இருக்கான். என்ன வேலைக்கு? தினக்கூலிகளாக, தினக்கூலிகளாக ஹோட்டல்ல, சைக்கிள் கடையில, பஞ்சர் கடையில, எங்க எந்த நாத்து நடுற வேலை வரைக்கும் வந்துட்டாங்க. பானிபூரி விற்கிறது, பேல்பூரி விற்கிறது. நான் அவனை குறை சொல்லல, அவனுக்கு நீ கல்வியை கொடுக்கல. வெறும் ஹிந்தி ஒரு மொழி, ஒரு லாங்குவேஜ், அதை படிச்சாலே ஒருத்தன் உருப்பிட்டுருவான்னு சொல்லி நான் எத்தனை நாள் ஏமாத்த போற? சான்ஸ்கிரிட்ட சொல்லி கொடுக்குறீங்க நீங்க கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில். சமஸ்கிருதம் படித்தா அவன் பெரிய ஆளா வந்துடலாங்கிறீங்க. சமஸ்கிருதம் படிச்சவங்க பிள்ளையார் கோயில்ல பூசாரியா இருக்கிறாங்க. நான் அதை குறைச்சி மதிப்பில்லை, அது ஒரு வேலை. ஆனா தமிழும் ஆங்கிலமும் கற்றுக்கொண்ட எங்களுடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், எங்களுடைய பச்சை தமிழர்கள், வீரமுத்துவேலா இருக்கட்டும், ஐயா மயில்சாமி அண்ணாதுரையா இருக்கட்டும், இவங்க எல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நீங்கள் பெருமை கொண்டாடி கொள்கிறீர்கள் அல்லவா? இஸ்ரோ, அந்த இஸ்ரோவுக்கு தலைவர்களாக இருக்கிறார்கள். இவங்க தான் போய் ஆய்வு செய்யறான், ஆராய்ச்சி செய்யறான். அப்ப சமஸ்கிருதம் படிச்சா நீங்க வந்து கோவில்களில் அர்ச்சகர் வேலைக்கு போகலாம். ஹிந்தி படிச்சா, ஹிந்தி தெரிந்து கொண்டால் எங்க வரலாம்? தமிழ்நாட்டுக்கு லேபரா வர்றாங்க. தமிழை படித்தவர்கள், தமிழ் வழியில் படித்தவர்கள், தமிழையும் ஆங்கிலத்தையும் கற்றுக்கொண்டவர்கள் உலக நாடு முழுவதும் சென்று கோலோச்சுகிறார்கள். இப்ப எங்களுக்கு எது தேவை? நீ எதுக்கு எங்க கிட்ட திணிக்கிற? இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல ஒண்ணு காட்டுறேன், நீங்க தயவு செய்து அதை பாருங்க, விருப்ப வெறுப்புலாம் பாருங்க. என்ன டேட்டா இருக்கு அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் டேட்டாவோட பேசுறேன். நான் ஆதாரம் இல்லாம எப்பவும் பேசுறது இல்ல. இது ஒன்றிய அரசினுடைய டேட்டா தான். indiabudget.gov.in. இதுல வந்து 10 ஆண்டுக்கான பட்ஜெட் போட்டுக்கிறாங்க. சரியா? நீங்க வந்து பட்ஜெட் மீன்ஸ் என்னெல்லாம் யார் யார் எங்க எங்க மைக்ரேட் ஆனாங்க அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. 2001ல இருந்து 2011 வரைக்கும் மைக்ரேட் ஆனவங்களை பாருங்க. 2001ல இருந்து நீங்க வந்து இது வந்து 91க்கு இருக்குது, 2011க்கு இருக்கு, 2001 to 2011 வரைக்கும் 10 ஆண்டுகளுக்கு எவ்வளவு மைக்ரேட் ஆனாங்க அப்படிங்கறத நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்றேன். தமிழ்நாட்டிற்கு வந்தவர்கள் 1013 பேர். எங்க வந்திருக்கிறான்? தமிழ்நாட்டுக்குள்ள 1000 பேர் வந்து எங்க வந்திருக்காங்க? வேற வேற மாநிலத்திலிருந்து இங்க வேலைக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு மட்டும் வந்திருக்கிறார்கள். சரி, தமிழ்நாட்டில இருந்து யாராவது போயிருக்கிறானா அப்படின்னா அந்த லிஸ்ட்ல தமிழ்நாட்டில இருந்து யாருமே வெளி மாநிலங்களுக்கு என்ன செய்யல. ரைட். சரி, இப்போ மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹிமாச்சல் பிரதேஷ், பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலிருந்து எத்தனை பேர் வெளியில போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமா வெளியில போயிருக்கிறது உத்தரப்பிரதேசம். 5834 பேர் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வேறு வேறு மாநிலங்களுக்கு, not only Tamil Nadu, வேற வேற மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அதுல அதிகமாக வந்திருப்பது எங்க? தமிழ்நாட்டுக்கு. 2695 பேர் பீகாரை சேர்ந்தவர்கள். இந்த ரெண்டு ஸ்டேட்டு தான் அதிகமா இருக்கு. ஒன்னு யூபி, இன்னொன்னு பீகார். இந்த ரெண்டு ஸ்டேட்டும் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ். ஏன் அவன் வளரல? எதற்காக வளரல? அப்ப மும்மொழி கொள்கை என்று நீங்கள் எங்க தலையில எதை திணிக்கிறீங்க அப்படின்னா எங்க பிள்ளைங்களுடைய கல்வியை நாசமாக்கக்கூடிய ஒரு வேலையை பண்றீங்கன்னு நாங்க சொல்றோம். ரைட்டா? இப்ப என்ன சொல்றாங்க? மும்மொழி கொள்கை மட்டுமல்ல, 3ஆம் கிளாஸ்க்கு பப்ளிக் எக்ஸாம், 5ஆம் கிளாஸுக்கு பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் கிளாஸுக்கு வை, 9ஆம் கிளாஸ் அவனை தாண்ட விட்டுறாத, ஃபெயில் பண்ணி கீழே போட்டுரு. ஃபெயில் பண்ணதுக்கு அப்புறம் என்னையா பண்ண முடியும்? ஃபெயில் ஆன உடனே அவனை கொண்டு போய் என்ன செய்யும்? அவங்க தாத்தா தொழில் என்னன்னு பாரு, விஸ்வகர்ம யோஜனா, அவங்க தாத்தா தொழில் அவன் படிக்கட்டும், அதுக்கு நான் லோன் தர்றேன், அவனை படிக்க விடாதேன்னு சொல்றது எப்படி நாங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி, இதுக்கு என்ன டேட்டா இருக்கு அப்படின்னு கேட்டா இதுக்கும் டேட்டா இருக்கு. நீங்க சன் நியூஸ் தொலைக்காட்சியில் தங்கை மதிவதனி ஒரு பக்கம் வெடுவெடுன்னு வெளுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் நான் News18 தொலைக்காட்சி, News18 தொலைக்காட்சியில தம்பி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவரும் நேற்று வந்து வாதங்களோடு ஆதாரங்களோடு தரவுகளோடு ஒரு வாதம் வைக்கிறார். என்ன வைக்கிறாரு? இந்த பாரு, நீ வந்து இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ குறையும், உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை குறையும் அப்படின்னு தமிழ்நாடு சொல்லிச்சு.
நீங்க யாரும் அதை கேட்கல. ஏற்றுக்கொண்ட பீகாரினுடைய நீங்க வந்து பள்ளிக்கல்வி முடிச்சு உயர்கல்விக்கு போவார்கள் அல்லவா, அந்த எண்ணிக்கை பர்சன்டேஜ்ல பெருமளவு வீழ்ந்திருக்கிறது அப்படின்னு டேட்டாவோட சொல்றாரு. நியர்லி 50% 30-31% வந்திருக்குது. இது வந்து டேட்டா, ஆண் பெண் ரெண்டு பேரோட டேட்டாவோட நேற்று ஒரு வாதத்தை வைக்கிறார். அப்ப பீகார் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்ட பீகார்ல இடைநிற்றல் அதிகமா போச்சு. அவன் மேல போக முடியல, படிக்க முடியல. ஏன்னா நியூ எஜுகேஷன் பாலிசி அதைத்தான் சொல்லுது. ஆனால் மாறாக தமிழ்நாடு நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் இடைநிற்றல்கள் குறைக்கப்பட்டு படிக்காம வீட்டுல இருக்க பையனையும் தேடி போய் பார்த்து நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அந்த உத்தரவு போட்டு வீடு விட தேடி போய் பிள்ளைங்களை கூட்டு வந்து நாம உயர்கல்விக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். இப்ப எது எங்களுக்கு வேணும்? எங்க பிள்ளை படித்து அடுத்த கட்டத்துக்கு நகருவதா, உன் பாலிசியை ஏற்றுக்கொண்டு? அப்ப இதை கேட்டா நீ நிதி தர மாட்டேன்னு மிரட்டுற. வானை சீனிவாசன் சொல்லுகிறார். எதுக்கு அது எப்படி கொடுப்பாங்க? நான் அதே ரோஷத்தோட நான் அதான் கேட்கிறேன், அதே ரோஷத்தோட சொல்லுங்க. இந்த மானம் சூடு சொன்ன ரோஷத்தோட நீங்க என்ன செய்யணும்? ஏய், உனக்கு நிதி தர முடியாது அப்படி சொல்றேன் இல்ல, அதே மானம் சூடு சொரணையோட நீங்க எல்லாரும் முடிவு பண்ணுங்க. எங்க பேச்ச கேட்காத, உன் வரி பணம் எனக்கு தேவையில்லை, போங்கடா சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டிலிருந்து எங்களுக்கு வரி பணம் தேவையில்லை, எங்க பேச்ச மதிக்காத உங்ககிட்ட இருந்து எதுக்கு நாங்க வரி பணம் வாங்கணும்? தமிழ்நாடு வரி பணம் எங்களுக்கு தேவையில்லை சொல்லு. குறைந்தபட்சம் எஜுகேஷன் சார்ந்து வசூலிக்கப்படக்கூடிய வரிகள் இருக்குது அல்லவா, அதையாவது வேண்டாம்னு சொல்லுங்க. அப்ப எங்க கிட்ட இருந்து காசை புடுங்கும் போது உங்களுக்கு கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல? வரி என்ற பேரில் எங்க காசை வாங்கிக்கிறீங்க, வாங்கின காசுல எங்க பங்க திருப்பி கேட்டா நான் சொல்றதை நீ கேளுங்கிறீங்கன்னா என்ன லாஜிக்கு? நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்தியா என்பது ஒரு எல்லா மாநிலங்களும் சேர்ந்த ஒரு நாடு, தேசம், ரைட்டா? ஒவ்வொரு மாநில தமிழன், மலையாளி, கன்னடன், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், தெலுங்கர்கள், அதே மாதிரி நீங்க வந்து வட இந்தியாவில எடுத்துங்க, எல்லாரும் எடுத்துங்க, சீக்கியர்கள், வங்காளிகள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்த கலாச்சாரம் இருக்கிறது, தனித்த பண்பாடு இருக்கிறது, மொழி இருக்கிறது, பெருமை இருக்கிறது. எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறான், எல்லாரும் வரி கொடுத்து தான் இந்தியாங்கிற ஒன்ன ஒட்டுமொத்தமா சேர்த்து வச்சு உருவாக்கி நம்ம நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கோம். இவன் எல்லாரும் சேர்ந்ததுதான். நீங்க டெல்லிக்குன்னு தனியான வருமானமோ தனியான என்ன கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இந்த ஸ்டேட் எல்லாம் கொடுக்குற வருமானம் தான். ஏதோ உங்களுக்கு தனி, உங்களுக்கு என்ன இருக்கு அப்படி தனியா? இந்த எல்லா ஸ்டேட்டுக்காரனும் வரியை நிப்பாட்டிட்டான். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எல்லா ஸ்டேட்டும் வரியே இல்லை, நீங்க எப்படி எங்க இருந்து நடத்துவீங்க? அப்ப வரி என்பது நாங்க கொடுக்கறது, மக்கள் கொடுக்கறது தானே. அப்ப அந்த மக்களிடமிருந்து பெறப்பட்ட வரியை மக்களுக்கு திருப்பி கொடுப்பதுல உங்களுக்கு இவ்வளவு ஏன் இவ்வளவு சிக்கல், ஏன் இவ்வளவு வைத்தறிச்சல் அப்படின்னா காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்டவர்கள் ஒரு நீண்ட கால பயணத்துல தொலைநோக்கு பார்வையில ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்தார்கள். என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க? 3 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, இத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கணும், இத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு பொறியியல் கல்லூரி இருக்கணும். இப்படி பார்த்து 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 நிர்வாக வசதிக்காக ஏராளமான மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை, ஏராளமான பொறியியல் கல்லூரிகள், ITI, polytechnic, இப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்து கிட்டத்தட்ட 35,000 பள்ளிகளுக்கு மேல் தொடக்க பள்ளிகளை கலைஞர் மட்டும் உருவாக்குனார். இதெல்லாம் உருவாக்கி டைடல் பார்க்கு எல்லாம் உருவாக்கி வச்சுட்டு நாங்க சொல்றோம். இப்ப காலரை தூக்கி விட்டு சொல்றோம், தமிழ்நாடு பாத்தியாடா எப்படி இருக்கு பாத்தியா, எவ்வளவு பெருமை, ஏன் எங்கிருந்து வந்துச்சு, எவ்வளவு பாரு, தமிழ்நாடு தான்டா இன்னைக்கு இந்தியாவிலே டாப் அப்படின்னு நாங்க சொல்லும் போது நீங்க பாக்குறீங்க, என்னடா இவனு இதை சொல்லியே வந்து இதை சாதிச்சது திராவிடம் தான், திராவிட இயக்கம் தான், திமுக தான் சொல்றாங்க. இப்ப இதை நாசமாக்கணும், இதை நாசமாக்கிட்டு இது ஒண்ணும் இல்லாம ஆக்கணும், ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு அந்த பழியை தூக்கி திராவிட இயக்கத்தின் மீது போடணும். அது போடுறதுக்குன்னே சீமான்னு ஒரு ஆளுக்கு புற போட்டு வளர்க்குறாங்க. அவர் என்ன செய்வாரு, வந்து சொல்லுவாரு, ஓ ஓ ஓ ஓ ஓன்னு கையை தூக்கி காலை தூக்கி கத்துவாரு. என்னன்னு, இது எல்லாம் கெட்டு போறதுக்கு காரணம் ஒன்றிய அரசு பேசவே மாட்டார், பாஜகன்னு உண்மையை சொல்லிடவே மாட்டாரு. ஏன்னா அவருக்கு அங்க ஈசிஆர் வீட்டை காலி பண்ண வேண்டியிருக்கும். அதனால அவருக்கு என்ன செய்வாங்க, இதுக்கெல்லாம் காரணம் திராவிடமும் போய் சொல்லு. அப்ப இது எல்லாத்தையும் நம்மளை சீரழிச்சு நம்ம பிள்ளைங்களுடைய கல்வியில மண்ணள்ளி போட்டு நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில ஒண்ணு இல்லாம ஆக்கி விட்டுட்டு எல்லாம் ஆக்குன பிறகு இதுக்கெல்லாம் காரணம் திராவிடம் என்ற பழியை தூக்கி சீமான் வந்து யார் மேல போடுவார், திராவிடத்தின் மீது போடுவார். போட்டுட்டு இந்த தமிழ்நாட்டு மக்கள் சிலர் அதையும் நம்பி விடுவார்கள், நம்பி பாஜகவிற்கு வாக்களிப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள். உங்க பகல் கனவு ஒருபோதும் பலிக்காது. பாஜகவை ஆதரிக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட கூட கேட்கிறேன், இந்த இருமொழி கொள்கையால தமிழ்நாடு இழந்தது என்னன்னு எனக்கு சொல்லுங்க. என்ன நாசமா போயிட்டோம் நம்ம? பீகாரை விட, உத்தரப்பிரதேசத்தை விட, குஜராத்தை விட, ராஜஸ்தானை விட, மத்திய பிரதேசத்தை விட தமிழ்நாடு எதில் குறைந்து போனது? அப்புறம் எதுக்கு? இந்த கேள்விக்கு கடைசி வரைக்கும் பதில் வராது. இப்ப சான்ஸ்கிரிட்டுக்கு ஏராளமான நிதியை ஒதுக்குகிறார்கள். இதெல்லாம் திட்டமிட்டு தமிழை அழிக்கக்கூடிய முயற்சி. இதை பத்தி கவலைப்படுங்கன்னா சங்கிகள் எதை பற்றி கவலை செய்து பட்டு கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியினர் ஹோட்டல் ஹோட்டலா போய் நல்ல பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு பிரியாணி கடைக்காரனை கூப்பிட்டு இது ஹலால் செய்யப்பட்டதா ஹலால் செய்யப்படாததா? இப்ப இதான் பிரச்சனையா? ஹலால் செய்யப்படாத பிரியாணி வேணும்னா அதுக்கு நிறைய கடை இருக்கு. எல்லா கடையிலையும் ஹலால் செய்யப்பட்டதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஹலால் செய்யாத கடைகள் இருக்கின்றன, போய் சாப்பிடுங்க, யாரு வேண்டாம்னா. இப்ப தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு கறி திங்கிறது தான் பிரச்சனையா? ஹலால் செய்யப்படாத கறியை திங்கிறதா இப்ப உங்க பிரச்சனையா? தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. நமக்கு நிதி தர மாட்டேங்கிறான், அதை பத்தி கேட்கறதுக்கு யாருக்கும் மனசு இல்லை. அப்ப கல்வி உரிமை பறிக்கப்படுவதை பற்றியோ, நம்முடைய வளங்கள் பறிபோவதை பற்றியோ, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலம் வீணாவதை பற்றியோ இவர்களுக்கு கவலை இல்லை. இவர்களுக்கு கவலை எல்லாம் ஏதேனும் ஒரு வகையில் மத சண்டையை இழுப்பது.
தமிழர்களே, மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நம் முன்னோர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்து காத்து தந்திருக்கக்கூடிய இந்த இருமொழி கொள்கையை நாம் ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் அப்படிதான் நம்ம உறுதியா இருக்கணும். அறவழியில் நம்ம இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த சதி வேலைகளுக்கு எதிராக நாம் தொடர்ந்து போராடுவோம், ஒன்றுபட்டு நிற்போம், தமிழ்நாட்டை காப்போம் என்பதை உரக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.